ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கன்னி ராசி நேயர்களே, திருமணம் எப்போது நடைபெறும்? திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் எந்த வயதில் எப்பொழுது உங்களுக்கு நடைபெறும்? உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை உள்நாடா அல்லது வெளிநாடா? காதல் திருமணமா அல்லது பெற்றோர்களால் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா? உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை கருப்பா சிவப்பா? வேலையில் இருப்பாரா அல்லது வேலையில் இருக்க மாட்டாரா? பொதுவாக உங்க திருமணத்தை பத்தி சொல்லணும்னாக்கா உங்க ஜாதகத்துல ஏழாம் இடம் தான். ஏழாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடம். ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்காரோ அல்லது ஏழாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்தோட குணநலங்களுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமைவாங்க. பொதுவாக உங்க ஜாதகத்துல சுத்தமா இருக்க வேண்டிய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துல வந்து ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடம்லாம் சுத்தமா இருந்துச்சுன்னா உங்க ஜாதகம் சுத்த ஜாதகம். சுத்த ஜாதகமா உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இள வயதிலேயே திருமணம் நடைபெறும். மேலும் எந்த வயசுல உங்களுக்கு திருமணம் அமையும் அப்படின்னாக்கா உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருக்குதோ அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் எந்த வயசுல உங்களுக்கு வருதோ அப்பவே உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கும். உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியும்படி சொன்னாக்கா உங்க ஜாதகத்துல சனி பகவான் நல்ல நிலைமையிலிருந்து சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் எந்த வயசுல வருதோ அந்த வயசுல உங்களுக்கு திருமணம் நடைபெறும். சனி பகவானுடைய பாஞ்சு வயசுலேயே சனி பகவானுடைய தசா புத்தி அந்தரங்கம் வந்துச்சுனாக்கா பாஞ்சு வயசுலேயே உங்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே மாதிரி தாங்க எந்த கிரகம் உங்களுக்கு பலமா இருக்குதோ அந்த கிரகத்தோட தசா புத்தி அந்தரங்கம் எந்த வயசுல உங்களுக்கு வருதோ அப்ப திருமணம் சம்பந்த திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் வெற்றிகரமாக உங்களுக்கு நடக்கும். மேலும் ஏழாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டுல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையின் குணநலங்கள் இருக்கும். திருமணம் தடைக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த இடத்தெல்லாம் பாவகிரகம் சம்பந்தம் இருந்ததுனாக்கா திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தடைபெறும். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்க குலதெய்வ உங்க குலதெய்வம் எதுவோ அதை மாசுக்கு ஒரு தடவையாச்சும் போய் வணங்கிட்டு வாருங்க. குலதெய்வ வழிபாட்டை முறைப்படியே நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா கிரக தோஷம் படிப்படியாக அகலும். மேலும் எந்த கிரகம் உங்களுக்கு பலவீனமா இருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரத்தையும் நீங்க செஞ்சுட்டு வாங்க. ரெண்டே பரிகாரம் தான். ஒன்று குலதெய்வ வழிபாடு, இன்னொன்று உங்க ஜாதகத்துல திருமண தடைக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இந்த இடத்தெல்லாம் எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரத்தையும் நீங்க செஞ்சுட்டு வாங்க. இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க எதிர்பார்த்தபடி திருமணம் நல்லபடியா நடைபெறும். அடிப்படையில் உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கை துணையின் குணநலங்கள் இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு அமைவாங்க. நன்றி.